தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் அதிமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் அதிமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவற்றிலிருந்து சாறை சாறையாக தொண்டர்கள் விலகி இணைந்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் இதனால் பொறுப்புகள் நியமிக்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் மாவட்ட செயலாளர் நியமனம் முடிவடைந்துவிடும். பின்பு ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர், மாநகராட்சி செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். ஆனால் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாகவே தொடர்ந்து மற்ற கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய ஆரம்பித்துள்ளனர். தற்போது அதிமுக எம்எல்ஏ ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மனோஜ் பாண்டியன், முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியன் அவர்களுடைய மகன் மனோஜ் பாண்டியன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் தற்பொழுது அதிமுகவின் ஓபிஎஸ் அணியில் உள்ளார். ஆனால் ஓபிஎஸ்ஸிடம் எந்த பேச்சுவார்த்தை இல்லாமல் உள்ளார். ஓபிஎஸ் நடவடிக்கை பிடிக்காமல் விலகி உள்ளார். அதிமுகவிலும் இணைய விரும்பவில்லை, திமுகவிலும் இணைய விரும்பவில்லை, மற்ற எந்த கட்சிகளிலும் அவர் இணைய விரும்பவில்லை. தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் தன்னுடைய முடிவை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.